Iran Israel போர் எதிரொலியாக கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றுக்கு பத்து டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக கூறியுள்ள சோம வள்ளியப்பன், இஸ்ரேலுடன் நடக்கும் போரில் ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை Iran Israel இடையே இருந்த போரில் குண்டுவீச்சு மூலம் தன்னையும் அமெரிக்கா இணைத்துக் கொண்ட நிலையில் ரஷ்யா, சீனா, துருக்கி மற்றும் அரபு நாடுகள் ஆகியவை என்ன செய்ய போகின்றன என்ற கேள்வி எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ள சோம வள்ளியப்பன், போர் உக்கிரமடைந்து பல நாடுகள் சேரும்போது பெட்ரோல் டீசலின் விலை கடுமையாக உயரும் என தெரிவித்துள்ளார்.
மிகப்பெரிய பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அமெரிக்கா ஈரானுடைய நியூக்ளியர் தளங்கள் மேலே குண்டு போட்டுட்டாங்க. இது வரைக்கும் ஈரானுக்கும் பாலஸ்டைன் மற்றும் இஸ்ரேலுக்கு மட்டுமா இருந்த போர் இப்போது ஒரு மிகப்பெரிய வல்லரசு இறங்கிடுச்சு. இனி ரஷ்யா, சீனா, துருக்கி இது போன்ற பல நாடுகள் என்ன செய்ய போகுது, அரபு தேசங்கள் என்ன செய்ய போகுது, மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் அவர்கள் இது நாங்கள் செஞ்சிட்டோம், சந்தோஷம், அமைதிங்கிறாங்க. இது அமைதிக்கு வழிவகுமான்னு தெரியலை. ஈரான் அதிபர் சொல்வதை கேட்டால் இது வந்து ஒவ்வொரு அமெரிக்கருமே எங்கள் டார்கெட்டுங்கிறார். அவங்க நியூக்ளியர் இருக்கிற இடத்த மட்டும் அடிக்க போகிறதில்ல, ஒவ்வொரு ம எங்கேயாவது கேப்டிவேஷனாக பிடிப்பாங்க. எத்தனை நாடுகளில் இருக்காங்க, இது என்னென்ன மேற்கொண்டு விளைவுகளை விளைவிக்கும் என்பது ஒரு அச்சமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே பத்து டாலர் கச்சா எண்ணெய் விலையை அதிகரித்திருக்கிறது. இன்னும் போர் உக்கிரமானால் இன்னும் பல நாடுகளும் இதில் சேர்ந்து கொண்டு அதிகமாகிடும்.
Iran Israel போர் எதிரொலியாக கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றுக்கு பத்து டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக கூறியுள்ள சோம வள்ளியப்பன், இஸ்ரேலுடன் நடக்கும் போரில் ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை Iran Israel இடையே இருந்த போரில் குண்டுவீச்சு மூலம் தன்னையும் அமெரிக்கா இணைத்துக் கொண்ட நிலையில் ரஷ்யா, சீனா, துருக்கி மற்றும் அரபு நாடுகள் ஆகியவை என்ன செய்ய போகின்றன என்ற கேள்வி எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ள சோம வள்ளியப்பன், போர் உக்கிரமடைந்து பல நாடுகள் சேரும்போது பெட்ரோல் டீசலின் விலை கடுமையாக உயரும் என தெரிவித்துள்ளார்.
மிகப்பெரிய பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அமெரிக்கா ஈரானுடைய நியூக்ளியர் தளங்கள் மேலே குண்டு போட்டுட்டாங்க. இது வரைக்கும் ஈரானுக்கும் பாலஸ்டைன் மற்றும் இஸ்ரேலுக்கு மட்டுமா இருந்த போர் இப்போது ஒரு மிகப்பெரிய வல்லரசு இறங்கிடுச்சு. இனி ரஷ்யா, சீனா, துருக்கி இது போன்ற பல நாடுகள் என்ன செய்ய போகுது, அரபு தேசங்கள் என்ன செய்ய போகுது, மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் அவர்கள் இது நாங்கள் செஞ்சிட்டோம், சந்தோஷம், அமைதிங்கிறாங்க. இது அமைதிக்கு வழிவகுமான்னு தெரியலை. ஈரான் அதிபர் சொல்வதை கேட்டால் இது வந்து ஒவ்வொரு அமெரிக்கருமே எங்கள் டார்கெட்டுங்கிறார். அவங்க நியூக்ளியர் இருக்கிற இடத்த மட்டும் அடிக்க போகிறதில்ல, ஒவ்வொரு ம எங்கேயாவது கேப்டிவேஷனாக பிடிப்பாங்க. எத்தனை நாடுகளில் இருக்காங்க, இது என்னென்ன மேற்கொண்டு விளைவுகளை விளைவிக்கும் என்பது ஒரு அச்சமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே பத்து டாலர் கச்சா எண்ணெய் விலையை அதிகரித்திருக்கிறது. இன்னும் போர் உக்கிரமானால் இன்னும் பல நாடுகளும் இதில் சேர்ந்து கொண்டு அதிகமாகிடும்.